அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி திங்கட்கிழமை, அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால அது சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்களும் எதிர்மறை எண்ணங்களும் வந்து போகும். அதனால் கொஞ்சம் குழப்பங்கள் அடையாமல், கவலைகளுக்கு இடம் கொடுக்காம, மன தெளிவோடு மன துணிவோடு அந்த நாட்களை பொறுமையாக கடந்து சென்றால் நன்மையே. பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது மேசராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வருது. கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கும். சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பம் அடையாமல் இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் முயற்சி செய்தால் போதுமானதாக இருக்கும். அதே நேரத்தில் தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பொருளாதார முன்னேற்றம், பண வருமானமெல்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடாக வருது. தொழில் ஸ்தானம், தொழிலில் அற்புதமான முன்னேற்றங்கள் வரும். புதிய தொழில் தொடங்குறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். நல்ல நாள் நன்மை வந்து சேரும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது அது லாபஸ்தானமாக இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் வரும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம்லாம் அந்த நாளில் சிற ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல நாட்களாக அமைகிறது. ஆகவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் தொடக்கத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் இந்த வாரத்தினுடைய மதிய பகுதியில் வியாழன், வெள்ளி, சனி இது போன்ற நாட் ஞாயிறு போன்ற நாட்களில் நல்லதொரு முன்னேற்றம் வரக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசிக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வருது. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் நடக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கிட்டும்.
பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாள், பெருமைக்குரிய நாள். பூமி யோகம் இருக்குது. கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும், பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அஞ்சாந்தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணிக்கு அதிலிருந்து ஆறாந்தேதி புதன்கிழமை நாள் அன்று பிரதோஷம். ஏழாந்தேதி வியாழக்கிழமை நாள் இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வருது. சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும், மன சோர்வுகள் உண்டாகலாம். ஆகவே கவலைகளுக்கு இடம் கொடுக்காம எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக பணியாற்றினால் அந்த நாட்களை பொறுமையாக நிதானமாக கடந்து செல்லலாம். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை நாள் இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வருது. கொஞ்சம் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். எதையும் எதிர்பார்க்காமல், அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காமல் உழைப்பை அதிகப்படுத்தினால் வெற்றிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் முயற்சி செய்தால் சரியாக இருக்கும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடு தொழிற்ஸ்தானம். தொழிலில் நல்லதொரு மாற்றம் நடக்கும், முன்னேற்றம் நடக்கும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும், வியாபாரங்கள் வெற்றி பெறும். மற்றபடி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொடக்கத்தில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களும் இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக வெற்றிகளை தருகின்ற நாட்களாக அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் நடக்கும். சில விஷயங்கள் எதிர்த்து போராடி வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும். உங்கள் உரிமைக்காக போராடி நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாள். பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை நாள் பிரதோஷம். ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வருது. வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஏற்படும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க.
பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இது சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வரலாம். மன தெளிவோடு, மன உறுதியோடு, பொறுமையாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம், அதை சமாளித்து செல்லவும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிறு சிறு வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகலாம், தாமதமாகலாம். அது இன்றைய முயற்சி நாளைக்கு வெற்றியாக வருங்கிற அடிப்படையில் விடாமுயற்சி தேவை. மற்றபடி இந்த வாரத்தில் மிதுன ராசிக்கு ஆரம்பத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் போன்ற நாட்கள் நிறைய வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் விருச்சிக ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் இடமாக வருது. மனசோர்வு, மனக்கவலைகள் வந்து போகும். மன அழுத்தமான நாட்களாக இருக்கும். ஆகவே மன உறுதியோடு கவலைகளுக்கு இடம் கொடுக்காம ஒரு ஆர்வமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக அந்த நாட்களை வைத்துக்கொள்வது நல்லது. பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வருது. ஆறாம் வீட்டு சந்திரன் வெற்றிகளை மென்மேலும் கொடுப்பார். பலவிதமான சிக்கல்களுக்கு அது வழி பிறக்கும். நல்லதொரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் போராடி அதை சரி செய்து வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். எதிர்ப்புகள்லாம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும், பண வருமானம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வருது. ஏழாம் வீட்டு சந்திரன் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். கணவன் மனைவியுடைய நல்ல ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும், பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நல்லதொரு உழைப்பால் உயரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அதே நேரத்தில் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வருது. கொஞ்சம் மனசோர்வும் மனக்கவலைகள் மனக்குழப்பங்கள் வரலாம். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே பொறுமையாக நிதானமாக அந்த நாட்களை அமைதியாக கடந்து செல்வது நல்லது. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக வெற்றிகளை அதிகம் தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வருது. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாள். சிறு சிறு தடைகள், தாமதம், இடையூறுகள்லாம் வரும். அதனால் அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் சரியான காரண காரியத்தை உடனடியாக தெரிந்து அதை சரி செய்து முன்னோக்கி செல்லவும் விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை நாள் பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வருது. கொஞ்சம் மன சோர்வு, மன கவலைகள் வந்து போகும். மன உறுதியோடு கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. மனதில் உறுதி வேண்டும். இருந்தாலும் பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஆறாம் வீடாக வர்றதுனால வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். பலவிதமான சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் போராடி சரி செய்து வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. வீட்டில் கணவன் மனைவியுடைய நல்ல ஒற்றுமை மேலோங்கும். உழைப்பால் உயர்ந்து வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாளாகவே அமைகிறது. ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதிம நாட்கள், அதாவது வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் அதிகம் வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை, அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் இது viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். பேரும் புகழும் வரக்கூடிய பெருமைக்குரிய நாளாக இருக்கும். நிலம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யோகம் பெறும். பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வருது. வெற்றிக்காக அரும்பாடுபட வேண்டியது இருக்கும், கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். சிறு சிறு தடைகள், தாமதங்கள், தோல்விகள் வரலாம். அதையெல்லாம் சரி செய்து பின்னோக்கி போகாமல் ஒரு முன்னேற்ற பாதையில் விடாமுயற்சி செய்து வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். மற்றபடி ஏழாம் தேதி வியாழக்கிழமை ஒன்பது மணி இரவு, அதிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால மனசோர்வுகள் கொஞ்சம் வந்து போகும், மனக்கவலைகள் வந்து போகும். எதிர்காலத்தை பற்றி நிறைய யோசித்து கொஞ்சம் மனசோர்வு அடையாமல், விரக்தி நிலைக்கு தள்ளாமல், ஒரு ஆர்வத்தோடு அக்கறையோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அந்த நாட்களை நகர்த்தினால் நல்லதாகப்படும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். உழைப்புக்கேற்ற உயர்வு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். தனிப்பட்ட முறையில் போராடி பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கொண்டு வந்து ஒரு நல்லதொரு வெற்றிகளாக மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த kanni ராசியில் இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய் போன்ற நாட்களும், இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான ஞாயிறு போன்ற நாட்கள்லையும் அதிக வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கக்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது இரண்டாம் வீடு, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சந்திரன் வந்தால் வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வீட்டில் இருப்பவர்களோடு கொஞ்சம் அமைதியாக, நிதானமாக, பொறுமையாக பேசுவது நல்லது. யாரிடம் பேசும்போ பேசும்போது கூட சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்கள், கோபதாபங்கள் இதெல்லாம் இல்லாமல் மௌனமாக அமைதியாக சென்று வருவது நல்லது. வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மற்றபடி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் மதியானம்
Based on the provided snippets.
மற்றபடி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை நாள் பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நினச்சது நடக்கும், உள்ளம் தெளிவாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள் இதெல்லாம் ஈடேறும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வருது. நான்காம் வீட்டு சந்திரன் வெற்றிகளை கொடுப்பதற்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய நாட்களாக அமைகிறது. சிறு சிறு தடைகள், தாமதம், இடையூறுகள் வரலாம். மற்றபடி உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் வருவதற்கு விடாமுயற்சி தேவை. பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வருது. கொஞ்சம் மனசோர்வு, மனக்கவலைகள் வந்து போகும். அதை மன உறுதியோடு எதிர்கொண்டு நிலைமைகளை புரிந்து கடந்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை பற்றி நிறைய சிந்தித்து மனசோர்வு அடையாமல், கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அந்த நாட்களை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வைத்துக்கொள்வது நல்லது. ஆகவே thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய், புதன், வியாழன் போன்ற நாட்கள் அதிக வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் விருச்சிக ராசியில் ஜென்ம ராசியிலே சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது தான். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், உள்ளம் தெளிவாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், பேரும் புகழும் பெருமைக்குரிய நாளாக அமைகிறது. இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த நாட்கள் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடாக வருது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் இருப்பதனால வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். யாரிடமும் முன்கோபப்படாமல், வாக்குவாதத்தில் இடம் ஈடுபடாமல், சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காம அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக சென்று வருவது நல்லது. அன்பாக பேசி வருவது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். மற்றபடி பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை நாள் இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள். இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். மனது உற்சாகமாக இருக்கும். நினைத்தது நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நாளாக அமைகிறது. பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்திற்கு டென்ஷன் இல்லாமல் சென்று வருவது நல்லது. உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் நடக்கும். அது இடையூறு இல்லாமல் விடாமுயற்சி கொண்டு வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கள், செவ்வாய் போன்ற நாட்களும், இந்த வாரத்தினுடைய மதிய நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்களும் அதிக வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து வரைக்கும் இந்த நாட்களில் விருச்சிக ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடு, விரயஸ்தானம். செலவுகள் அதிகரிக்கும். அது நல்ல செலவாக, சுப செலவாக, தேவையான செலவாக பார்த்துக்கிறது நல்லது. இல்லை என்றால் அதிக செலவை ஏற்படுத்தி கொள்ளும், ஏமாற்றம் வரலாம். பிறகு வீண் அலைச்சல் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையான முன்னேற்றத்தில் மட்டும் கவனம் செலுத்தி உழைப்பை அதிகப்படுத்தி அது பயனுள்ள உழைப்பாக மாற்றிக்கொள்வது நல்லது. வீண் அலைச்சல் வேண்டாம். பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை நாள் பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை நாள் இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது ஜென்ம ராசியில் சந்திரன் வர்றது தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். நினைச்சது நடக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும். மனசு சுறுசுறுப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம், வியாபார வெற்றி, அலுவலக பணியெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல நாள் நன்மை வந்து சேரும். பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள் இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது இரண்டாம் வீடாக வருது. தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில். அதனால் குடும்ப வேலைகளில் கொஞ்சம் அதிகமாக பங்களிப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும். எதிர்காலத்தை பற்றி நிறைய ஆலோசனை செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் முன்கோவப்படாமல் அமைதியாக நிதானமாக அன்பாக அனைவரிடம் பேசுவது நல்லது. வீண் வாக்குவாதம், வீண் விவாதம், கோபதாபங்கள் இதுக்கெல்லாம் இல்லாமல் ஒரு மௌனமாக அமைதியாக சென்றால் அந்த நாட்கள் பயனுள்ள வெற்றிகரமான நாட்களாக அமைந்துவிடும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். நினைச்சது நடக்கும்.
எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள் இதெல்லாம் ஈடேறக்கூடிய நல்ல நாட்களாக அமைகிறது. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் இந்த நாட்களில் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம நாட்கள் செவ்வாய், புதன், வியாழன் போன்ற நாட்களும், இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக, வெற்றிகளை அதிகம் தரிய தரக்கூடிய நாட்களாக thanusu ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து வரைக்கும் விருச்சிக ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடாக வருது. லாபஸ்தானம், வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால விரயஸ்தானமாக இருக்குது. ஆகவே தேவையான நல்ல சுப செலவு ஏற்பட்டால் நல்லது, இல்லை என்றால் வீண் செலவாகிவிடும். சிக்கனம் தேவை. மற்றபடி வீண் அலைச்சல் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஏமாற்றம் வரலாம். ஆகவே முயற்சியின் காரணமாக பல இடங்களுக்கு செல்லும்போது திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை நாள் இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள் இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது. நினைச்ச காரியங்கள் நடக்கும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பயனுள்ள நாட்களாக அமையும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது இரண்டாம் வீடாக வர்றதுனால யாரிடமும் பேசும்போது முன் கோபப்படாமல், கோபத்தை காட்டாமல், வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காம அமைதியாக, நிதானமாக, அன்பாக கடந்து செல்வது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே இந்த வாரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தொடக்கத்தில் திங்கள், செவ்வாய் போன்ற நாட்களும், மதியம நாட்கள் வெள்ளி, சனி போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக, வெற்றிகளை அதிகமாக தரு தரக்கூடிய நாட்களாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு நாலாம் தேதி திங்கட்கிழமை நாள், அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடாக வருது. தொழிற்ஸ்தானம். தொழிலில் நிறைய மாற்றம் நடக்கும், முன்னேற்றம் நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குறது இதெல்லாம் அற்புதமாக நடக்கும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். மக்கள் பாராட்டு கிடைக்கும். பிறகு அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது லாபஸ்தானமாக வருது. பதினோராம் இடம்.
வெற்றி மேல் வெற்றி முன்னேற்றமும் ஏற்படும். பண வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாட்களாக, பயனுள்ள நாட்களாக அமைகிறது. பிறகு ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது பனிரெண்டாம் வீடாக வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும். அது வீண் செலவாக போகாமல் சுப செலவாக, நல்ல செலவாக, தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. அதே நேரத்தில் வீண் அலைச்சல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஏமாற்றத்தை தரலாம். ஆகவே திட்டமிட்டு சிந்தித்து சரியான முயற்சிகளில் ஈடுபது ஈடுபடுவது நல்லது. ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. நினைவாற்றலை அதிகப்படுத்தி செய்கின்ற வேலையை மிகவும் சிறப்பாக செய்து வெற்றிகரமான நாட்களாக அமைத்து கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், வீண் விரயம் வேண்டாம். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது ஜென்ம ராசியில் சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல நாட்களாக அமைகிறது. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் போன்ற நாட்கள் மற்றும் ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக, நிறைய வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக இந்த வாரத்தில் அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி திங்கக்கிழமை, அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் viruchagam ராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு இருக்கும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வீடு, பூமி சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமை காத்து நிதானமாக சென்று வருவது நல்லது. அலுவலக பணியில் அமைதி காப்பதும் நல்லது. இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் எதையும் எதிர்பார்க்காமல் உழைப்பை அதிகப்படுத்தி தொடர்ந்து முயற்சி செய்வது நல்லது. பிறகு ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று பிரதோஷம், ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் thanusu ராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடு, தொழிற்ஸ்தானம். தொழிலில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம், ஊதிய உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வுக்கான சிந்தனை பிறக்கும். நல்ல சூழல் அமையும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். அப்புறம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை நாள் இரவு ஒன்பது மணியிலிருந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி, ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த நாட்களில் மகர ராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது லாபஸ்தானமாக அமையுது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் அமையும். உழைப்புக்கேற்ற உயர்வு பிறக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் கும்பராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வருது.
விரயஸ்தானம், செலவுகள் அதிகரிக்கும், அதிக உழைப்பும் ஏற்படும். வீண் அலைச்சல் வராமல், வீண் செலவுகள் ஏற்படாமல் நல்ல செலவாக, தேவையான பயனுள்ள செலவாக மாற்றிக்கொள்வது நல்லது. அதே நேரத்தில் வீண் அலைச்சல் வராமல், ஏமாற்றத்தை தராமல் திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. ஞாபக மறதி வராமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி சரியான வேலைகளை சரியான நேரத்தில் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வது நல்லது. ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியம நாட்கள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்கள் அதிக வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். வார ராசி பலனை கேட்டு பயன்பெறுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.